நடிகை சுனைனாவிற்கு துபாய் சேர்ந்த ஒருவருக்கும் திருமண நிச்சயதார்த்தம் நடந்திருக்கும் நிலையில அவரோட முதல் மனைவி கோவமா ரியாக்ட் பண்ணி வீடியோ ஒன்று தனது இன்ஸ்டாகிராமில் பதிவிட்டிருக்காங்க. மேலும் அவங்களோட விவாகரத்து பற்றி எமோஷனலான இன்டர்வியூ ஒன்றும் வெளியிட்டிருக்காங்க. காதலில் விழுந்தேன், மாசிலாமணி, வம்சம் என தொடர்ந்து ஹிட் படம் கொடுத்திருந்த சுனைனா பட வாய்ப்புகள் இப்போ வந்துட்டு குறைஞ்சிருச்சு. சுனைனா நடிப்பில் கடைசியா போன வருஷம் ரெஜினா திரைப்படம் வெளியாகி இருந்தது. ஆனா இந்த படத்திற்கு பெருசா ஒன்றும் ரெஸ்பான்ஸ் கிடைக்கல. ரீசெண்டா ஒரு வெப் சீரிஸ்லையும் நடிச்சிருந்தாங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் சுனைனா வந்துட்டு தனக்கு என்கேஜ் ஆயிருச்சு அப்படின்னு ரெண்டு பேரும் கையை சேர்த்து பிடிச்சிருக்கிற மாதிரி ஒரு பிக்சரை ஷேர் பண்ணியிருந்தாங்க. இதனை அடுத்து ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி தான் சுனைனாவினுடைய வருங்கால கணவர் துபாயை சேர்ந்த காலித் அல் அமேரி என்ன தெரிய வந்துச்சு. துபாயை சேர்ந்த பிரபல யூடியூபரான காலித்துக்கு திருமணமாகி அப்துல்லா மற்றும் கலீஃபன்னு ரெண்டு மகன்கள் இருக்கிறாங்க. இதுல ஒரு மகனுக்கு ஆட்டிசம் பிரச்சனை வேற இருக்கு. கடந்த 2007 ஜூன் மாசம் இவங்களுக்கு திருமணம் நடந்திருக்கு. 17 வருடங்கள் சேர்ந்து வாழ்ந்த இந்த தம்பதியினருக்கு இந்த வருஷம் பிப்ரவரி மாதம் 13ஆம் தேதி விவாகரத்தும் ஆகிருக்கு. இவங்களோட விவாகரத்து முடிஞ்சு நாளை மாசத்துல சுனைனாவிற்கும் காலித்துக்கும் என்கேஜ்மெண்ட் ஆகிருக்கு. ஜூன் 5ஆம் தேதி சுனைனா வந்துட்டு எனக்கு என்கேஜ்மெண்ட் ஆயிருச்சு அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. 20 நாள் கழிச்சு காலித்தும் வந்துட்டு தனக்கு என்கேஜ்மெண்ட் ஆயிருச்சு அப்படின்னு அறிவிச்சிருந்தாரு. ரொம்பவே ரகசியமா காலித்தோட குடும்பம் இந்தியாவுக்கு வந்து சுனைனா குடும்பத்தோட என்கேஜ்மெண்ட் வச்சிருக்காங்க. ஆனாலும் இவங்களோட விஷயம் அடுத்த நாளே எல்லாருக்கும் தெரிய வந்துருச்சு. இந்த நிலையில காலித்தோட முதல் மனைவி ரீசெண்டா வந்துட்டு ஒரு இன்டர்வியூ கொடுத்திருக்காங்க. அதுல அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, திருமணத்திற்கு முன்னாடி என்னோட குடும்பத்தை தான் நான் டிபெண்ட் பண்ணியிருந்தேன். திருமணத்திற்கு அப்புறமா நான் காலித்தை மட்டுமே நம்பியிருந்தேன். ஆனா இப்போ வந்துட்டு நான் ரொம்பவே சுதந்திரமா இருக்கேன். எந்த ஒரு நபரையோ எந்த ஒரு குடும்பத்தையோ நான் டிபெண்ட் பண்ணாம இருக்கிறேன். காலித்தையும் நான் மன்னிக்கவே முடியாது. ஆனாலும் எனது முன்னாள் கணவரான காலித்திக்கும் எனக்கும் ஒரு தொடர்பு இருக்கு. அது வந்துட்டு ரொம்பவே ஆத்மார்த்தமானது. ஒருவேளை நாங்க ரெண்டு பேரும் பல வருடங்கள் சேர்ந்து வாழ்ந்ததால இருக்குமோ, இன்னமுமே காலித்தோட சந்தோஷங்களும் துன்பங்களும் ஏதோ ஒரு வகையில என்னை ஹாப்பி பண்ணிட்டு இருக்கு. என்னோட முழு மனசோட அவர் சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லிட்டு நான் பிரார்த்தனை பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே எமோஷனலாகி அழுதிருக்காங்க.